கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 11வது வசனம். நீங்கள் திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள், ஆலோசனைகள், தீர்மானங்கள் யாவற்றிலும் துணை நின்று வெற்றியை தருகின்ற நாளை பண்ணி உள்ளார். இன்றைக்கும் உங்களில் அநேகர் பல காரியங்களை குறித்து திட்டம் பண்ணி வைத்திருப்பீர்கள். அது சில வேளைகளில் நீங்கள் நினைத்தபடி எதிர்பார்த்திருக்கின்றபடி பதில்கள் வருமோ வராது என்று பலரும் குழப்பத்துடன், கலக்கத்துடன், சந்தேகங்களுடனும் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது, நீ எதிர்பார்த்திருக்கும் முடிவை குறித்து கலங்காதே, திடமனதாய் இரு, சமாதானம் உள்ளவர்களாக அதை மாற்றித் தருவேன் என்று. ஆகவே வார்த்தையை விசுவாசியுங்கள், வெற்றியை காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே கிதியோனை குறித்து பார்ப்போமானால், 4 ராஜாக்கள் இஸ்ரவேலருக்கு எதிராக பாளையம் இறங்கிவிட்டபடியினாலும் அவர்களின் கூட்டம் போல கணக்கில்லாமலும் ஒட்டகங்களும் குதிரைகளும் கடற்கரை மணலை போல திரளாய் இருந்ததாலும் என்ன செய்வதென்று அறியாதவனாய் திகைத்திருக்கையில் கர்த்தர் கிதியோனிடத்தில், அந்த சேனை இடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று உறுதியளிக்கின்றார். கிதியோன் கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு விசுவாசத்துடன் பாளையத்திற்கு புறப்பட்டு சென்று கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஆலோசனைகளின்படி செயல்பட்டான், பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டான் என்று நாம் வாசிக்கின்றோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான வெட்டுக்கிளிகளை போன்று திரளாய் சூழ்நிலைகள் எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டும் பல தடைகளும் போராட்டங்களும் அடைக்கப்பட்ட வாசல்களுமான சூழ்நிலைகளின் மத்தியில் மனம் தளர்ந்து திடனற்றவர்களாய் முடியாமல் பலனை நன்மையை பெற முடியாமல் கைவிட்டு விடலாம், இனிமேல் என்று பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தரின் வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகின்றது. இதோ நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள் என்று சத்துருவை எதிர்த்து போராடத்தக்கதான ஆலோசனைகளை முன்னேற்ற வழிகளை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கற்றுத் தருகின்றார். எரிகோவை சுற்றி வந்து எக்காளம் ஊதினார்கள். எரிகோ மதில்கள் தகர்ந்தது போல இன்றைக்கு உங்களின் சத்துரு ஓட வேண்டுமானால் துதி சத்தத்தை தொனிக்கச் செய்யுங்கள். துதி எடுத்தால் சாத்தான் ஓடி போவான் என்ற நிச்சயம் நமக்கு இருக்கிறபடியினால் கர்த்தரை துதிக்கிற துதி உங்களில் அதிகமாகும் பொழுது உங்களுக்காய் தம் தூத சேனைகள் இயேசு மகாராஜன் வானிலிருந்து வந்து யுத்தம் செய்து எதிரியை முறியடித்து காரியங்கள் எவ்வளவு தடை செய்யப்பட்டதானாலும் அடைக்கப்பட்டு இருந்தாலும் மூடிய கதவுகளை இன்றைக்கு திறந்து பாதைகளை விசாலமாக்கி வெற்றியை பெற்றுத் தருகிறவராய் கடந்து வருகின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஆமீன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களை யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களா? இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவம் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7. பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய கவலை, வேதனை, கண்ணீர், துக்கம் நெருக்கப்பட்டு துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர், உதவி செய்கிறவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். பலவிதமான கவலைகள் நம்மை பாரப்படுத்துகிறது. பிள்ளைகளுக்கு படிப்பு பாரம் ஆகிவிடுகிறது. வாலிபர்களுக்கு எதிர்காலத்தை குறித்த பாரம், இளம் குடும்பங்களில் சமாதான கேடும் பிரிவினைகளும் அவர்களை பாரப்படுத்துகிறது. பாரங்களும் கஷ்டங்களும் எவ்விதங்களில் இருந்தாலும் நம்மை விசாரித்து விடுவிக்கிற நல்ல தகப்பன் உண்டு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். யாக்கோபு 20 வருடங்களுக்கு பிறகு தன் சொந்த தேசத்துக்கு திரும்பி வரும் வழியில் தன் சகோதரன் 400 பேரோடு தன்னை சந்திக்க வருகிறான் என்பதை அறிந்தவுடன் அவன் பழிவாங்க வருகிறான் என்று நினைத்து கவலைப்படுகின்றான். அன்னாள் பிள்ளை இல்லாமல் கவலைப்பட்டாள். பெனின்னாளின் வார்த்தைகளும் அவளை கவலை கொள்ளும்படி செய்தது. மொர்தெகாயும் யூத ஜனங்களும் மிகவும் கவலை கொண்டார்கள். பயமும் கலக்கமும் அவர்களை பிடித்தது. இவர்களை பலவித கவலைகள் இருக்கும்படி செய்தாலும் நம்மை விசாரிக்கிற நல்ல தேவன் நமக்குண்டு. கவலைகளை நாமே சுமப்பதினால் வலி வேதனைகள் அதிகரிக்கிறது. கவலை சுமக்க தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வீர்களானால் கவலைகள் உங்களை மேற்கொள்வதில்லை. எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், ஜெபியுங்கள், பாடுங்கள், வேதம் வாசியுங்கள். உங்கள் கவலைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிடும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.